Nagapattinam மாவட்டம் உலக புகழ் பெற்ற வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை திருத்தல பேராலயத்தில் திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு.க.ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு மும்மதத்தினர் ஒன்றிணைந்து சிறப்பு பிரார்த்தனை செய்தனர். கீழையூர் கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர் தாமஸ் ஆல்வா எடிசன் தலைமையிலும் வேளாங்கண்ணி பேரூர் திமுக செயலாளர் மரிய சார்லஸ் முன்னிலையிலும் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஏழை எளிய மக்களுக்கு மரக்கன்றுகள், இனிப்புகள் மற்றும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் திமுகவினர் உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தாக்குதலிலிருந்து எங்களை மீட்டருளும். 5:45 மணிக்கு மாதாக்குளம் செல்லும் புனித பாதை வழியாக மலையாளத்தில் சிலுவை பாதையும் அதன் பின் மாதாக்குள ஆலயத்தில் அமைக்கப்பட்டுள்ள கல்வாரி செவியில் திருச்சிலுவை ஆசீரும்.
இதைத் தொடர்ந்து இல்லம்தோறும் ஸ்டாலினின் குரல் துண்டு பிரசுரங்களை கடைவீதிகளில் விநியோகம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் வேளாங்கண்ணி பேரூராட்சி மன்ற தலைவர் டயானா சர்மிளா, பொதுக்குழு உறுப்பினர் SPD Charles, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி துணை அமைப்பாளர் ரெக்ஸ் மற்றும் பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பங்கேற்றனர்.